Bosnian youth uh, recites verses of the Quran before graduates. His voice is so soothing. போஸ்னிய ம முஸ்லீம்கள் அங்கே உள்ள கல்லூரியில் தங்களது பட்டமளிப்பு விழாவில் அதற்கு முன்னால் குர்ஆனை ஓதி அந்த பட்டங்களை வாங்குறாங்க, கிராஜுவேஷனை வாங்குறாங்க. என்ன அழகான ஒரு குர்ஆன் ஓதுறது பாருங்கள். இந்த ஐரோப்பிய கண்ட்ரி கண்டிய அதாவது அந்த கண்டத்தில் ஒரு முஸ்லீம் நாடு இருக்கக்கூடாதுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. கடைசியில் தோல்வி அவர்களுக்கு தான்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ألا تخافوا ولا تحزنوا.
குர்ஆன் உலக முஸ்லீம்கள் மத்தியில் எந்த அளவு ஊடுருவிக்குங்கிறது இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அடுத்தாப்புல பாருங்கள், அதில் அங்கே வந்து ஒரு கமெண்ட்ஸ், அல்லாஹ் அக்பர், ஹிஜாப் அணிந்த சகோதரிகள் எப்படி அழகாக இருக்கிறார்கள் என்று பாருங்கள். மாஷா அல்லாஹ், உங்கள் சாதனையில் அல்லாஹ் உங்கள் சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன் யா ஹையூ யா கையூம். உண்மையிலேயே பெண்களுக்கு அழகுங்கிறதே அவர்களை மார்பகங்களை திறந்து போட்டுட்டு அரைகுறை ட்ரெஸ்ஸில் பிக்னி ட்ரெஸ்ஸில் வெளியில் வந்து வந்து மற்ற ஆண்களை வந்து கெடுக்கிறது இது அல்ல. என்ன அழகாக அந்த பெண்களுக்குள்ளே கண்ணியம் கிடைக்கிது பாருங்கள். அந்த தலையில் முக்காடு போட்டு தங்கள் பெண்மைக்குரிய அந்த இலக்கணத்தோடு இருக்கு இருந்தாங்கன்னா அவர்களுக்கு பெருமை, பெண்களுக்கு பெண்மைக்கு பெருமை. அடுத்து உண்மையான தேசியவாதிகள் இதைத்தான் இலக்காக கொள்ள வேண்டும். கடவுள் பயமுள்ள ஆண்களும் பெண்களும் அடக்கமானவர்கள். திருமணம் செய்து கொள்வது, கலாச்சாரத்தின் நன்மையை பாதுகாப்பது மற்றும் ஆரோக்கியமான வீட்டில் பல குழந்தைகளை பெறுவது. கண்டிப்பாக இதுதான் ஒரு லைஃப்பில் ஒருத்தனுக்கு இருக்க வேண்டியது. அதில் வந்து கமெண்ட்ஸ் தான் அந்த போஸ்னிய முஸ்லீம் தான் எழுதியிருக்கிறாப்புல. இதுதான் வந்து எங்களுடைய கலாச்சாரத்தையும் நாங்கள் பாதுகாக்கிறோம், அதுக்காக கலாச்சாரத்தில் நாங்கள் விடலை அப்படிங்கிறாப்புல. கண்டிப்பாக கலாச்சாரத்தை விட சொல்லி இஸ்லாமும் சொல்லலை.
ஒரு கட்டத்தில் எந்த எந்த வகையிலையும் வந்து ஐரோப்பாவில் ஒரு இஸ்லாமிய நாடு உருவாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி கொண்டு ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவுக்கு ஊதுகுழலாக இருந்தது. அத்தனையும் செஞ்சு ஒரு பலனும் கிடைக்கல. அந்த முஸ்லீம்கள் மனசுலேருந்து அந்த குர்ஆனையோ அந்த நபி நபியையோ எடுக்க முடியல. இன்றைக்கி பாருங்கள், மற்ற எல்லா நாடுகள், அரபு நாடுகள் கூட இந்த அளவு கண்ணியத்தோடு இருப்பாங்களான்னு சந்தேகம்தான். அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் அந்த போஸ்னிய முஸ்லீம்கள் எந்த அளவு தங்களது கலாச்சாரம், பழைய கலாச்சாரத்தையும் காப்பாற்றுறாங்க, அதே சமயத்தில் இஸ்லாமிய கலாச்சாரத்தையும் கொண்டு வராங்க. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சு ரெண்டுக்கும் முரண்படாமல் அவர்கள் நடந்துக்கிறாங்க பாருங்கள். அதுதான் நம்ம அவசியம் பார்க்க வேண்டியது. இதில் வந்து இந்துத்துவவாதிகளுக்கும் ஒரு படிப்பினை உண்டு. இப்போ வந்து முஸ்லீம்களை ஒழிக்கணும், முஸ்லீம்களை இந்த நாட்டில் இருந்தாக்க சனாதனம் வந்து வெற்றி பெறாது அப்படிங்கிறதுனால முஸ்லீம்களை ஒழிக்கிறதையே முழு நேர பணியாக வந்து அமித்ஷாவும் மோடி, மோகன் பகவத், யோகி ஆதித்யநாத் இவர்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களோட குரூப்புகள் சங்கிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கடைசியில் அவர்கள் வந்து வெளில போகிறதில்ல. இது நல்லா தெரிஞ்ச விஷயம். மோகன் பகவத்தே அதான் ஒத்துக்கிறாரு, இஸ்லாத்தை வந்து இந்தியாவில் இருந்தெல்லாம் தூக்க முடியாது, அதை நான் ஒத்துக்கிறேன், எனக்கும் தெரியும் அப்படிங்கிறாரு. அப்போது இது வந்து வீண் முயற்சி தானே, இந்த நாட்டை வந்து படுகொலியில் தள்ளிக்கிட்டு இருக்கீங்களே, இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறதுனால முஸ்லீம்களை ஒழிக்கணும்னு சொல்லி பல குண்டு வெடிப்புகள் நடத்துறது, அதில் வந்து முஸ்லீம்களை கொண்டு போய் சிறையில் போடுறது, இல்லை என்சிஆர் சிஆர் சி எப்படி ஏதாவது கொண்டு வந்து அவர்களை வந்து டிடெக்ஷன் கேம்பில் கொண்டு போய் போடுறது, இப்போ இதெல்லாம் வந்து நாட்டை வந்து முன்னேற்றம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை வந்து மிகச்சிறப்பாக கொண்டு போகணும். முன்னாடி மிகச்சிறப்பாக தான் இருந்தது. என்றைக்கு இந்த மோடியும் அமித்ஷாவும் உள்ளே பூந்தாங்களோ அன்னையிலேருந்து இந்த நாட்டோட கலாச்சாரம் கெட்டு ப கெட்டது. முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒவ்வொருத்தனும் அடிச்சுக்கிட்டு தமிழ்நாடு, கேரளா இங்கெல்லாம் வந்து ப பிஜேபி நுழையிலைங்கிறதுனால இங்கெல்லாம் ஓரளவு நன்மை நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வட மாநிலங்கள்லாம் வந்து ஒருத்தரும் ஒருத்தன் எதிரிகளாக பார்த்துக்கிட்டு தினமும் சண்டை சச்சரவு, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் காரணம் முஸ்லீமை ஒழிக்கணுங்கிறது தான். அது முடியாத காரியம். போஸ்னியாவை பார்த்து கற்றுக்குங்க.